அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال إنما يتقبل الله من المتقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய அமலுக்கான அங்கீகாரம் எவ்வாறு கிடைக்கப்பெறும், அந்த மனிதன் செய்யக்கூடிய அமல் மெய்யானதாகவே இருந்தால் அல்லாஹ் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்கின்றான், ஒரு மனிதனுடைய அமல்கள் எதன் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கால இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது பயபக்தி உடையவர்களிடமிருந்துதான் என்று ஹாஃபில் கூறினார் என்பதாக அல்லாஹு தாலா திருமறை வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஹாஃபில் அவர்கள் தன்னுடைய சகோதரருக்கு செய்த அந்த உபதேசத்தில், யார் பயபக்தியா ஒரு அமலை செய்கிறாங்களோ அவங்களுடைய அமல்கள் தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இந்த வசனம் இரையச்சமுடையவர்களுக்கே தங்களின் அமலுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் நபிமார்கள், சஹாபாக்கள், சாலிஹீன்கள் ஒரு அமலை துவங்கும் போது முடிக்கும் போதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வாங்களாம், கேட்பாங்களாம். அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் இரையச்சம் உடைய ஒரு அமல் தான் அங்கீகாரம் பெற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா புனிதம் நிறைந்த ஒரு ரமலான் மாதம் நம்மை வந்து அடைய தயாராக இருக்கின்றது. அந்த புனிதமிக்க ரமலான் மூன்று வகையான முஃமின்களை பார்க்கிறது. அதாவது அதுல முதலாவது நபர் அதுல முதலாம் நபர் ரமலானுக்கு முன்னும் சிறந்த ஒரு வணக்கசாலியாக இருப்பார். ரமலானை ரமலானை என்ன செய்வார், அடைந்ததும் வணக்கத்தில் கழிப்பவராகவே இருப்பார். அதே போன்று அந்த ரமலான் நிறைவு பெற்ற பின்பு ரமலானுக்கு பின்னால் இன்னும் அதிகமாக தம்மை வணக்கத்தில் ஈடுபடுத்திக் கொள்வார். இது முதலாம் வகை மனிதர். இரண்டாம் வகை மனிதர் ரமலானுக்கு முன் வணக்கம் செய்ய மாட்டார். ஆனால் ரமலானை பயனுள்ள இபாதத்தில் கழிக்கக்கூடியவராக இருப்பார்.
அதே போன்று ரமலான் இவரை விட்டும் விடை பெற்று விட்டால் தன்னுடைய அமலுக்கும் விடை கொடுத்து விடுவார். இப்படிப்பட்டவர்களை பற்றியே மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் எச்சரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா சிலவங்க இருக்கிறாங்க, அந்த ரமலான் வந்த உடனே நோன்பு வைக்கிறது, தராவி தொழுகிறது, ஃபர்லான தொழுகைகளை தொழுகிறது, இப்படி எல்லா வகையிலும் ஈடுபடக்கூடியவங்க ரமலான் அல்லாத காலங்களில் தன்னை அதன் பக்கம் ஈடுபடாத ஒரு நிலைமையில் ஆக்கி கொள்ளக்கூடியவங்களாக சில மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கின்றது. இப்படிப்பட்டவர்களை பற்றியே மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் எச்சரிக்கின்றது. சுருக்கமாக சொல்ல போனா, இவர்கள் ரமலானை தந்த ரப்பை வணங்காமல் ரமலானை வணங்கிய கூட்டம் என்பதாக நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் விளக்கம் தர்றாங்க. ஏன்னா அப்படித்தான் அவங்களுடைய நிலைமைகளும் இருக்கு. ரமலானுக்கு பின்னாடி அமல் செய்யறதில்ல, ரமலானுக்கு முன்னாடி அமல் செய்யறதில்ல, வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நோன்பை மட்டும் சரியான முறையில் கழிச்சா போதும் என்பதாக எண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு சில மனிதர்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கின்றது. இப்படி இருக்கவும் கூடாது. இப்படி ஒரு மனிதர் அமல் செஞ்சால் அந்த அமல்ல எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பயபக்தி உடையவர்களுடைய அமல்கள் மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல அங்கீகாரம் பெற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாம் வகை மனிதர், இவருக்கு ரமலானும் ரமலான் அல்லாத காலமும் ஒன்றாகத்தான் இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமும் இன்றி பாவத்தில் தங்கள் வாழ்வை கழிக்கக்கூடியவராக இருப்பார். இப்படிப்பட்டவர்களை பற்றி படு நாசத்திற்குரியவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். ஹதீஸுகள் எச்சரிக்கக்கூடிய ஹதீஸுகளும் வந்திருக்குது. ஏன்னா ரமலானை அடைந்தும் அதுல சரியான முறையில் அமல் செய்யாம அதை கண்ணியப்படுத்தாம இருக்கக்கூடியவங்களும் நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்றால் அந்த ரமலானை எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்த வேண்டும், ரமலான் அல்லாத காலங்களிலும் தங்களுடைய அமல்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சிறந்த முறையில நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. முத்தான ரமலான் தரக்கூடிய படிப்பினை என்னவெனில், நம் விருப்பம், ஆசை, நோக்கம் அனைத்தையும் விட அல்லாஹ்வின் விருப்பம் தேர்வு செய்வதுதான் ரமலான் தரக்கூடிய மகத்தான ஒரு பாடம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். வரலாற்றில் ஒரு செய்தி, இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பல போர்களில் கலந்து கொண்டவங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு கடுமையான வாத நோயினால் பாதிக்கப்பட்டு, வாத நோய் ஏற்பட்டு அதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு முப்பது வருடங்கள் படுத்த படுக்கையாகவே அவர்களுடைய வாழ்க்கை கழிந்தது. சுய தேவைகளை கூட படுத்த நிலையில்தான் அவர்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையும் இருந்தது. உடலை அசைக்க முடியாத கடுமையான ஒரு நோய். அப்போது அவர்களை சந்திக்க சென்ற சில சஹாபாக்கள் அவர்களின் நிலையை பார்த்து அழுத பொழுது இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்குறாங்க, ஏன் நீங்கள் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ் பிரியப்பட்டதை நான் பிரியப்பட்டு விட்டேன். அல்லாஹ் சோதிக்கணும்னு நினைச்சான், அவன் பிரியப்பட்டான், அதை நானும் பிரியப்பட்டு விட்டேன். அவன் திருப்திப்பட்டதை நானும் திருப்திப்பட்டு விட்டேன் என்று என்ன செஞ்சாங்க இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதும் அடுத்தது சொல்றாங்க ஒரு வாசக வாசகத்தை, நீங்கள் என்னை இந்த நிலையில் பார்க்குறீங்க, ஆனா நான் மலக்குமார்களின் தஸ்பீகை கேட்கிறேன், அவர்களை சந்திக்கின்றேன் என்பதாக என்ன செஞ்சாங்கன்னா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அந்த ஒரு நோய்வாய்ப்பட்ட நிலைமையிலும் கூட அல்லாஹுவின் விருப்பு, அல்லாஹுனுடைய ஆசையை ஏற்றுக்கொண்டவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை கழிச்சிருக்கிறாங்கன்னா, நாமெல்லாம் நமக்கு அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கான், சிறந்த நல்வாழ்வை தந்திருக்கான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் எந்த அளவுக்கு அமலால் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். அதை தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது பயபக்தியுடையவர்களிடமிருந்து தான் தன்னுடைய அமலை என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த செய்தி சீருல் ஆலாமின் நுபலா லி இமாம் ஜஹபி என்ற நூலிலும், அத்தபகாத்தில் குப்ரா லி இப்னு சஅத் என்ற நூலிலும், உஸ்துல் காபா லி இப்னி அசீர் லி இப்னில் அசீர் என்ற நூலிலும், அல் பிதாயா வன் நிஹாயா லி இப்னு கசீர் என்ற நூலிலும் இந்த செய்தி பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் வரக்கூடிய ரமலானை சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் பல பாக்கியங்களை பெற்று அந்த ரமலான் அல்லாத காலங்களையும் சிறந்த முறையில் கழிக்கக்கூடிய ஒரு சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.